தமிழகம் முழுவதும் பக்ரீத் திருநாளையொட்டி சிறப்பு தொழுகை நடத்திய இஸ்லாமியர்கள் ஒருவருக்கொருவர் ஆற தழுவி வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். தியாகத்தையும் கொடைத்தன்மையையும் போற்றும் பக்ரீத் திருநாள் இன்று கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி வேலூர் ஈத்கா திடலில் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் தொழுகை நடத்தினர். இதேபோல் பேரணாம்பட்டு பகுதியில் உள்ள மசூதிகளிலும் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. பெண்கள் தொழுகை நடத்துவதற்கென தனி இடமும் ஒதுக்கப்பட்டிருந்தது. திருப்பத்தூர், ஆம்பூர், வாணியம்பாடி உள்ளிட்ட இடங்களில் நடைபெற்ற தொழுகைகளிலும் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் பங்கேற்றனர். பின்னர் ஒருவருக்கொருவர் ஆற தழுவி பக்ரீத் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர்.
और अल्लाह ने जो उनको तरह तरह के आजमाया था, वफादार बेटा। बेटे ने कहा या अबति की अजीम कुर्बानी और अल्लाह ने जो उनको तरह तरह के आजमाया था।
கடலூர் மாவட்டம் நெல்லிக்குப்பம் பண்ருட்டி பகுதியில் நடைபெற்ற சிறப்பு தொழுகையிலும் ஏராளமான இஸ்லாமியர்கள் பங்கேற்றனர். திருச்சி தென்னூர் உழவர் சந்தை திடலில் இஸ்லாமியர்கள் கூட்டுத் தொழுகையில் ஈடுபட்டனர். புதுக்கோட்டை ஈத்கா பள்ளிவாசலுக்கு புத்தாடை அணிந்து வந்து இஸ்லாமியர்கள் தொழுகை நடத்தினர். கும்பகோணம் மேலக்காவேரி பகுதியில் நடைபெற்ற கூட்டுத் தொழுகையில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டனர். இதேபோல் வந்தவாசி, நாமக்கல்லிலும் இஸ்லாமியர்கள் தொழுகை நடத்தினர். நாகூர் தர்காவில் நடைபெற்ற பக்ரீத் சிறப்பு தொழுகையிலும் ஏராளமான இஸ்லாமியர்கள் பங்கேற்றனர். தொழுகைக்கு பின் ஒருவரை ஒருவர் கட்டியணைத்து வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர்.
அளவற்ற அல்லாஹ் நிகரற்ற அன்புடையமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் அகில உலக மக்களுக்கும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். இன்று புனிதமிக்கு ஹஜ்ஜி பெருநாள், தியாக திருநாள் இப்போது கொண்டாடப்பட்டிருக்கிறது. இந்த தியாக திருநாள் செய்தனா இப்ராஹிம் நபி என்று அழைக்கக்கூடிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனை உயிர் தியாகம் இறைவனுக்காக செய்ய துணிந்த இந்த நாளை அல்லாஹ் ஜல்லஷானு தாலா இன்றைக்கு தியாக திருநாளாக நாம் இங்கு கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். உலக மக்கள் அமைதியாக வாழ்வதற்கும் எல்லா நலன்களும் வளங்களும் பெற்று என்ற பிரார்த்தனையோடு இன்று சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது.
தேனி மாவட்டம் கம்பம், போடி நாயக்கனூர் உள்ளிட்ட இடங்களில் பக்ரீத் திருநாளையொட்டி சிறப்பு தொழுகை நடைபெற்றது. திண்டுக்கல் பேகம்பூர் பெரிய பள்ளிவாசலில் நடைபெற்ற தொழுகையில் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் மற்றும் விருதுநகரில் நடைபெற்ற சிறப்பு தொழுகையிலும் திரளான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டனர். சென்னை அண்ணா சாலையில் பெரிய மசூதியில் பக்ரீத் திருநாளையொட்டி ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் திரண்டு கூட்டுத் தொழுகையில் ஈடுபட்டனர்.
இப்ராஹிம் நபிகள் தன்னுடைய வயதின் முதிர்வு காரணமாக இறைவனிடம் வேண்டார், எனக்கு குழந்தை இல்லையேன்னு சொல்லி வேண்டாரு. இப்போ இறைவனுடைய ஆணை பிரகாரம் அவருக்கு ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தைக்கு இஸ்மாயில் பேர் வைக்கிறாங்க. இறைவனிடமிருந்து ஒரு அசரீரி வருது, உன் குழந்தையை எனக்காக பலியிடணும்னு சொல்லி. இதுக்கு இப்ராஹிம் வந்து இஸ்மாயிலிடம் கேட்கிறார் தன் மகனிடம், இறைவன் இது மாதிரி கட்டளை இடுறாரு செய்யலாமான்ட்டு. இறைவன் கட்டளை அப்படியே இருந்தால் நிச்சயமா என்னை பலியிடுங்க அப்படின்னு சொல்றாரு. இதை ஏற்று அவர் பலியிட துணியும் போது இறைவன் சொல்றாரு, இப்ராஹிமே, உன்னுடைய இந்த தியாகத்தை இந்த உலகமே கொண்டாடும் தியாக திருநாளா இந்த உலகம் பக்ரீத் என்ற பண்டிகையை கொண்டாடும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால் வந்தது தான் இந்த பக்ரீத் பண்டிகை.
திருவள்ளூர் சுங்கச்சாவடி அருகே நடைபெற்ற தொழுகையில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். இதேபோல் புதுச்சேரியில் உள்ள நூற்றுக்கும் மேற்பட்ட பள்ளிவாசல்களிலும் பக்ரீத் திருநாளையொட்டி சிறப்பு தொழுகை நடைபெற்றது.